ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குலசேகர பெருமாள் அருளி செய்த பெருமாள் திருமொழியில ஊனேறு செல்வத்து சொல்லும்படியான நேற்று வரை மூன்றாவது பாசுரத்துக்கு பொருள் பார்த்தோம். இன்று நான்காவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம் வாங்க. ஒன்பவள வேலை உலவுதல் பார்க்கடலுள், ஒன்பவள வேலை உலவுதல் பார்க்கடலுள் கண்துயிலும் மாயோன் கடலினைகள் காண்பதற்கே, கண்துயிலும் மாயோன் கடலினைகள் காண்பதற்கே, பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள், பண்பகரும் வண்டினங்கள் ஐயா பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவேனே. பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவேனே. ஐயா ரங்கா. முதல் பாசுரத்துல அன்னமா கேட்ட குலசேகர பெருமாள், இரண்டாவது பாசுரத்துல மீனான ஒரு பிறவி கேட்டாரு, மூன்றாவது பாசுரத்துல எம்பெருமான் உமிழக்கூடிய பொன்வட்டிலா கேட்டாரு. இப்பொழுது நான்காவது பாசுரத்துல என்ன ஒரு பிறவி கேட்கிறாருன்னு பார்ப்போம். ஒன்பவள வேலை உளவுதல் பார்க்கடலுள். வேலைனா கடலு, பவள வேலைன்னு சொல்றார். ஒன்பவள வேலை இன்னைக்கு விஞ்ஞானத்துல சொல்றாங்க, கடல்ல பவள பாறைகள் இருக்கிறதா விஞ்ஞானம் சொல்லுது ஆராய்ச்சியாளர்கள். ஆனா ஆழ்வாறு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கடல்ல பவளப்பாறைகள் இரு இருக்கிற இருக்கிறதா தெரிவிக்கிறார். ஒன்பவள வேலை, வேலைனா கடல், பவள வேலைன்னு தெரிவிக்கிறார். ஒன்பவள வேலை உளவுதல் பார்க்கடலுள். உழவுறதுன்னா எம்பெருமான் அந்த அனந்தன் சொல்லும்படியான பாம்பின் மேலே பள்ளி கொண்டிருக்கும்படியான நிலையில எம்பெருமான் பஞ்ச ஆயுதங்களோடு சங்கு சக்கரம் கெத வில் வாள் சொல்லும்படியான பஞ்ச ஆயுதங்களை கொண்டு மகாலட்சுமி பூமி தேவியோடும் அந்த கண் துயிலுமாயோன் பார்க்கடல்ல கண் துயிலும்படியான நிலையில பள்ளி கொண்டிருக்கிறார் எம்பெருமான். அதை குலசேகர ஆழ்வார் திருவேங்கடமலையில நின்ற திருக்கோலத்தில் இருக்கும்படியான எம்பெருமான கிடந்த கோலத்துல தன் மனக்கண் வழியா பார்க்கிறார்.
ஒன்பவள வேலை உளவுதல் பார்க்கடலுள் கண் துயிலும் மாயோன். மாயோன்னா நாராயணன். குலசேகர பெருமாள் இருளிரியில மாயோனை மனத்தூணியை பற்றி நின்றன் தெரிவிப்பார். அதுபோல ஒன்பவள வேலை உளவுதல் பார்க்கடலுள் கண் துயிலுமாயோன் கழலிணையில் காண்பதற்கு. கழல்னா பாதம். அந்த நின்ற திருக்கோலத்தில் இருக்கும்படியான திருவேங்கடனை கிடந்த கோலத்தில் பார்க்கிறாரு. அப்படி கிடந்த கோலத்தில் இருக்கும்படியான திருவேங்கடவனை நாம அவன் திருவடியே பார்க்கணும், திருவடியே அடையணும். அதுக்கு என்ன பிறவி கேட்கலான்னு பார்க்கிறார். கண் துயிலுமாயோன் கழலிணையில் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள். பண்ணா பாசுரங்கள், வண்டுகள்லாம் தேனை அருந்தி அந்த அதுங்க வண்டுகள் மொழியில எம்பெருமானுடைய புகழ திருவேங்கடமலையில பாடுகிறது தெரிவிக்கிறார். பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள். வண்டுகள்லாம் இறைவன் புகழ பாடக்கூடிய அந்த திருவேங்கடத்துல செண்பகமாய் நிற்கும். செண்பகம் மலர், செண்பகம்னா நிற்கும் சொன்னார். இப்ப செடி செடி வந்து ஓரளவு இருக்கும், கொடி படரக்கூடியது, மரம் நிற்கக்கூடியது. அதை தான் செண்பக மலர் நிற்கும்படியாக கேட்கிறார். செண்பக மரமாக இருக்கணும். செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவே. திருநா மகாலட்சுமி, திருநா மேன்மை. அந்த மகாலட்சுமி அம்சமாக இருக்கக்கூடிய மலர் செண்பக மலர். அந்த செண்பக மலராக நான் இருந்த பிறவி கொடுத்தேன்னா அந்த செண்பக மலரை பறிச்சு போய் திருவடியில் வைப்பாங்க. அப்போ நான் திருவடியை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த குலசேகர பெருமாள் கேட்கிறார். செண்பகமா நிற்கும், நிற்கும்னா மரம், செண்பக மரம். அந்த மரத்தில் பூக்கும்படியான மலர்களை கொண்டு போய் திருவடியில் வைக்கும்போது அந்த திருவடியை நான் பார்த்து அனுபவிப்பேன்னு தெரிவிக்கிறார். செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவேனே. இன்னைக்கும் பார்க்கலாம், நடபாதையில் வழியாக செண்பக மரம்லாம் நிறைய நட்டு வச்சிருக்கிறாங்க. மலர்கள்லாம் பூத்து மஞ்சள் செண்பகம், வெள்ளை செண்பகமெல்லாம் அங்கே வழியில் இருக்குது. திருமலைக்கு போனால் அதெல்லாம் பாருங்க. அப்படி செண்பகமாய் நிற்கும் அந்த பல பிறவிகளை கேட்டு வந்து இப்போ செண்பக மரமாக கேட்டிருக்கிறாரு. நாளைக்கு நாளைய பாசுரத்தில் என்ன பிறவி கேட்குறாருன்னு பார்க்கலாம். இதில் குற்றங்குறை ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.